மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவா பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
சீன மக்கள் குடியரசின் ஸ்தாபகர் தலைவர் மாவோ சேதுங் நினைவிடத்திற்கு ஜனாதிபதி அஞ்சலி செலுத்தினார்.
சீன ஜனாதிபதி சி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரில் சீனாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இன்று காலை சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் வரலாறு அடங்கலான கண்காட்சியை பார்வையிட்டார். பின்னர் சீன வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடமான குங் அரண்மனை அருங்காட்சியகத்தை பார்வையிட்டார். அதனைத் தொடர்ந்து சீன மக்கள் குடியரசின் ஸ்தாபகர் தலைவர் மாசே துங் நினைவிடத்திற்கு சென்று மலர் அஞ்சலி செலுத்தினார். வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹெரத் மற்றும் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா ஆகியோரும் இந்த சந்தர்ப்பத்தில் இணைந்து கொண்டனர்.
கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் நீண்ட நேரம் தடுத்து வைக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன்.
இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் நீண்ட நேரம் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்ட சம்பவத்தை வன்மையாக கண்டிக்கின்றேன். எமது கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அவமானப்படுத்தும் வகையில் அனுர அரசு செயற்படுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் இடம்பெறும் மாநாடு ஒன்றில் பங்கு கொள்வதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கட்டுநாயக்கா விமான நிலையம் ஊடாக இந்தியா புறப்பட சென்ற போது அங்கே விமான நிலைய அதிகாரிகளால் நீண்ட நேரம் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகளின் பின்னர் அவரது பயணத்துக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். ராஜதந்திர கடவுச்சீட்டை வைத்திருக்கும் சிரேஷ்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் இவ்வாறு நடத்தப்பட்டமை ஏற்றுக்கொள்ள முடியாது. சிவஞானம் ஸ்ரீதரன் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவராக இருப்பதுடன் அவர் இலங்கை நாடாளுமன்றத்தில் மூன்றாவது பெரிய கட்சியாக உள்ள இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் விளங்குகின்றார். இந்த நாட்டில் இறுதியாக இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வில் திட்டமிட்ட சிங்கள குடியேற்றங்களை தொடர்பாக அவர் அரசை கடுமையாக விமர்சித்து உரையாற்றியதும் இருந்தார். இந்நிலையிலேயே அவர் விமான நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகளின் பின்னர் பயணிக்க அனுமதிக்கப்பட்டுள்ளார். எனவே இந்த சம்பவம் ஒரு பழிவாங்கும் சம்பவமாக இருக்கலாம் என்ற சந்தேகமும் எமக்கு தோன்றுகின்றது.
இனிமேலும் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறாத வண்ணம் பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பு அனுர அரசுக்கு உள்ளது. ஆகவே எமது கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரை அவமானப்படுத்தும் வகையில் அனுர அரசு செயல்படுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். தமிழர் விவகாரங்களில் கடந்த கால அரசுகளைப் போன்று இந்த அரசும் செய்யப்படுவதை அனுமதிக்க முடியாது என தெரிவித்துள்ளார்.
பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தினை tamil மக்கள் தமக்கு கிடைத்த உரிமையாக கருதுகின்றனர். அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கருத்து.
பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தினை tamil மக்கள் தமக்கு கிடைத்த உரிமையாக கருதுகின்ற நிலையில் அதில் கை வைப்பதற்கு நாங்கள் முனையவில்லை என கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற அயலக தமிழர் மகாநாட்டில் பங்கேற்பதற்காக சென்றிருந்த அவர் தமிழக தொலைக்காட்சி ஒன்றிற்கு வழங்கிய செவியின் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். tamil மக்கள் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தினை தமக்கு கிடைத்த உரிமையாக கருதுகின்றார்கள் என்பதை எம்மால் உணர்ந்து கொள்ள முடிந்துள்ளது. அதன் அடிப்படையில் தான் நாம் எமது தேர்தல் விஞ்ஞாபனத்தின் அதனை உள்ளீர்த்திருந்தோம். அது மட்டுமன்றி பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் நாட்டின் அடிப்படை சட்டமான அரசியல் அமைப்பிலும் காணப்படுகின்றது. அந்த வகையில் எதிர்வரும் மார்ச் மாதம் அளவில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் நடத்த உள்ளதோடு அதனை அடுத்து இந்த ஆண்டின் இறுதியில் அல்லது அடுத்த ஆண்டின் முற்பகுதியில் மாகாண சபைகளுக்கான தேர்தலை நடத்துவதற்கு எதிர்பார்த்துள்ளோம். மேலும் tamil மக்கள் தங்களுடைய உரிமைகளை வென்றெடுக்கும் விடயமாக பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தினையும் மாகாண சபை முறைமையினையும் கருதுகின்ற போது அதனை அர்த்த புஷ்டியான நிர்வாக கட்டமைப்பாக செயற்படுத்தி பார்ப்பதற்கு நாங்கள் தயாராகவே உள்ளோம் என தெரிவித்துள்ளார்.
ராமநாதன் அர்ச்சுனாவின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ரத்து செய்ய கோரிய மனு மீதான விசாரணை எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி.
ராமநாதன் அர்ஜுனாவின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ரத்து செய்யுமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி பரிசீலனைக்கு அழைக்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. புதிய சுதந்திர முன்னணியின் தலைவர் ஓசல ஹெரத் தாக்கல் செய்திருந்த மனு மீதான விசாரணையின் போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன் போது பிரதிவாதியான பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா சார்பில் ஆஜரான சட்டத்தரணி செனானி தாயரத்ன நீதிமன்றத்தின் முன் சமர்ப்பணங்களை முன்வைத்து இந்த வழக்கு தொடர்பாக ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய தனது கட்சிக்காரருக்கு கால அவகாசம் வழங்குமாறு கோரினார். நீதியரசர்கள் குழாம் உரிய வகையில் அமைக்கப்படாததால் அடுத்த வழக்கு விசாரணையின் போது இந்த கோரிக்கையை முன்வைக்குமாறு நீதியரசர் சட்டத்தரணியிடம் தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து குறித்த மனு எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
கடந்த பொது தேர்தலில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அரச வைத்தியராக பணியாற்றிக் கொண்டே தேர்தலில் போட்டியிட்டதன் மூலம் பாராளுமன்ற தேர்தல் சட்டத்தை மீறியுள்ளதாகவும் அதன்படி அவர் பாராளுமன்ற உறுப்பினராக பதவி வகிக்க தகுதியற்றவர் என்றும் மனுதாரர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி குறித்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை வலுவிழக்கச் செய்யும் உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என்றும் மனுவில் மேலும் கோரப்பட்டுள்ளது.
மீனவர் பிரச்சினை தொடர்பாக தனி விவாதம் நடத்த இணக்கம் தெரிவித்த தமிழக அரசு.
வடக்கு மீனவர் பிரதிநிதிகள் மற்றும் தமிழக முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் இடையே மீன்பிடி பிரச்சினை குறித்து கலந்துரையாடல் திட்டமிடப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன் சமீபத்தில் தமிழ்நாட்டில் தமிழக முதலமைச்சருடன் கலந்துரையாடினார். அங்கு மீன்பிடி பிரச்சினை தொடர்பாக சிவஞானம் ஸ்ரீதரன் தமிழக முதல்வருக்கு தெரிவித்துள்ளார். அப்போது முதலமைச்சர் மீனவர் பிரச்சினை தொடர்பாக தனி விவாதம் நடாத்தப்பட வேண்டும் என்று கூறியிருந்தார். அதன்படி வடக்கு மீனவர் சங்கத்தின் ஏழு பிரதிநிதிகள் சம்பந்தப்பட்ட கலந்துரையாடலில் இணைவார்கள் என தெரிவிக்கப்படுகின்றது.
யாழ் வல்வெட்டித்துறையில் நடைபெற்ற மாபெரும் பட்டத் திருவிழா.
தைப்பொங்கல் தினத்தினை முன்னிட்டு வல்வை பட்டத் திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வல்வை உதயசூரியன் உல்லாச கடற்கரையில் நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. வல்வை விக்னேஸ்வரா சனசமூக நிலையத்தின் ஏற்பாட்டில் விமலதாஸ் கவிச்செல்வன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகனும், சிறப்பு விருந்தினராக வடமராட்சி வடக்கு பிரதேச செயலர் சிவபாத சுந்தரம் சத்தியசீலனும், கௌரவ விருந்தினராக வல்வெட்டித்துறை நகராட்சி மன்ற செயலர் சத்யநாதன் கிஷோக்குமாரும் கலந்து கொண்டிருந்தனர். குறித்த பட்டம் விடும் போட்டியில் சுமார் நூற்றி முப்பது பட்டங்களை அதனை வடிவமைத்தவர்கள் விண்ணில் பறக்கப்பட்டிருந்தனர். அவற்றில் உயிர்த்தெழும் ராகன் பட்டம் முதலாம் இடத்தையும், மின் புறப்பாக்கி பட்டம் இரண்டாம் இடத்தையும், ஹெலிகாப்டர் மூலம் தூக்கிச் செல்லும் திரையரங்கு பட்டம் மூன்றாம் இடத்தினையும் பெற்றுக்கொண்டது. அத்துடன் இந்த நிகழ்வில் கல்வி சாதனையாளர்களையும் ஆளுநர் கௌரவித்தார். இங்கு பிரதம விருந்தினராக உரையாற்றிய ஆளுநர் யாழ் மாவட்ட செயலராக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இருந்தபோது இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டதை நினைவு கூர்ந்ததுடன் இந்த நிகழ்வு தொடர்ச்சியாக சிறப்பாக இடம்பெறுவதாகவும் குறிப்பிட்டார். எமது மண்ணின் பெருமைகளை பறைசாற்றும் வகையில் இந்த போட்டிகள் அமைந்துள்ளதாக தெரிவித்த ஆளுநர் இது பாராட்டப்பட வேண்டிய விடயம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். ஒவ்வொருவரதும் தனித்துவமான திறமைகளை வெளிக்கொணர்வதற்கான சந்தர்ப்பமாக இந்த பட்டப்போட்டி அமைந்துள்ளதுடன் ஒவ்வொரு ஆண்டும் புதிது புதிதாக சிந்தித்து பட்டங்களை உருவாக்குவது சிறப்பானது என்றும் ஆளுநர் மேலும் சுட்டிக்காட்டியிருந்தார். செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
அவனியாபுரத்தில் நடந்த ஜல்லிக்கட்டு போட்டி மாடு முட்டி வீரர் ஒருவர் மரணம்.
மதுரை அவனியாபுரத்தில் நடந்து வரும் ஜல்லிக்கட்டு போட்டியில் மாடு முட்டியதில் காயமடைந்த மாடுபிடி வீரர் நவீன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அவனியாபுரத்தில் நடந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் மதுரை விளாங்குடியை சேர்ந்த நவீன் கலந்து கொண்டிருந்தார். களத்தில் சீறி பாய்ந்து வந்த காளை ஒன்று நவீனின் மார்பில் முட்டியது. இதில் பலத்த காயமடைந்த நவீனை இரத்த காயங்களுடன் அங்கிருந்த மருத்துவ குழுவினர் மீட்டு மேல் சிகிச்சைக்காக அரச ராஜாஜி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு நவீனுக்கு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. ஆனால் சிகிச்சை பலனின்றி மாடுபிடி வீரர் நவீன் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதேபோல் அவனியாபுரத்தில் அமைக்கப்பட்டிருந்த ஜல்லிக்கட்டு தடுப்புகள் இடிந்து விழுந்ததில் சிறப்பு உதவியாளர், போலீசார் இருவர் உட்பட மூன்று பேர் காயமடைந்துள்ளனர்.
ஜனவரி இருபத்தி ரெண்டு சீமானுக்கு எதிரான நடவடிக்கை. திருமுருகன் காந்தி போட்ட எக்ஸ் பதிவினால் பரபரப்பு.
நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தந்தை பெரியார் பற்றி பேசியது மிகவும் சர்ச்சையாக மாறிய நிலையில் அவர் மீது பல்வேறு காவல் நிலையங்களில் புகார் கொடுக்கப்பட்ட நிலையில் கிட்டத்தட்ட எழுபது வழக்குகள் வரை பதிவாகியுள்ளது. இந்த சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து பெரியார் அமைப்பினர் சீமான் வீட்டை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். அவருடைய பேச்சுக்கு தமிழக அரசியல் கட்சி தலைவர்களும் கண்டனம் தெரிவித்து வருகின்றார்கள். அதாவது பாலியல் இச்சை வரும் போது தாய், மகள் மற்றும் சகோதரிமாருடன் உடலுறவு கொள்ளுங்கள் என்று பெரியார் சொன்னதாக அவர் கூறினார். இது பூதாகரமான பிரச்சனையாக வெடித்துள்ள நிலையில் தற்போது மே பதினேழு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தியும் சீமானின் பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். அதன் பிறகு பெரியார் உணர்வாளர்கள் கூட்டமைப்பு சார்பில் வருகின்ற ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி சீமானின் வீட்டு முற்றுகையிடப்படும் என்று தற்போது தன் எக்ஸ் தள பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். மேலும் இந்த போராட்டத்தில் பெரியார் உணர்வாளர்கள் கலந்து கொள்ளவும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
பிரித்தானியாவின் கருவூல அமைச்சர் துலிப் சித்திக் பதவி விலகினார்.
பிரித்தானியாவின் கருவூல அமைச்சர் துலிப் சித்திக் பதவி விலகியுள்ளார். இவர் பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் மருமகளாவார். பங்களாதேசத்தில் வெளியேற்றப்பட்ட தனது அத்தையின் அரசியல் இயக்கத்துடன் தொடர்பு கொண்டுள்ளதாக எழுந்த சர்ச்சையை அடுத்து கருவூல அமைச்சர் பதவியிலிருந்து துலிப் சித்திக் விலகியுள்ளார். கடந்த ஆகஸ்ட் மாதம் பங்களாதேஷ் பிரதமர் பதவியில் இருந்து பதவி நீக்கம் செய்யப்பட்ட அவரது அத்தை ஷேக் ஹசீனாவுடன் தொடர்புடைய சொத்துக்கள் தொடர்பான குற்றச்சாட்டுகள் தொடர்பாக அழுத்தத்திற்கு உள்ளாகியிருந்தார். இப்போது அவர் ஊழல் விசாரணையை எதிர்கொள்ளவிருக்கின்றார். கருவூலத்தின் பொருளாதார செயலாளராக இருந்த சித்திக் இங்கிலாந்து நிதி சந்தைகளில் ஊழலை சமாளிப்பது உட்பட கடந்த மாதம் அவரது குடும்பத்தினர் பங்களாதேசத்தில் உள்கட்டமைப்பு செலவினங்களில் இருந்து மூன்று தசம் ஒன்பது பில்லியன் பவுண்டுகள் வரை மோசடி செய்ததாக கூறப்படும் விசாரணையில் அவரது பெயரிடப்பட்டுள்ளது. ஹாம்ஸ்டெட் மற்றும் ஹைகேட் தொகுதியின் தொழிற்கட்சி எம்பியான சித்திக் லண்டனில் உள்ள தனது அத்தையின் கூட்டாளிகளுடன் தொடர்புடைய சொத்துக்களை அவர் பயன்படுத்தியது குறித்து தீவிர ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். திருமதி சித்திக் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் எம்பியாக இருந்து வருகின்றார். சித்திக்கின் பதவி விலகல் கடிதத்தை ஏற்றுக்கொண்ட பிரதமர் கியர் ஸ்டாமர் அவருக்கான கதவுகள் என்றும் திறந்தே உள்ளது என்றும் தெரிவித்துள்ளார்.
முதல் முறையாக சிரியாவுக்கு விஜயம் செய்யும் ஐநா உரிமைகள் தலைவர்.
ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் உயர் ஆணையர் வோல்கர் துர்க் உலக அமைப்பின் உரிமைகள் தலைவரின் முதற்கட்டமாக செவ்வாய்க்கிழமை சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸ்க்கு விஜயம் செய்துள்ளார். ஆசிரிய வழக்கறிஞரான வோல்கர் துர்க் ஜனவரி பதினான்காம் தேதி தொடக்கம் ஜனவரி பதினாறு வரை சிரியா மற்றும் லெபனானுக்கு சென்று அதிகாரிகள், சிவில் சமூக குழுக்கள், ராஜதந்திரிகள் மற்றும் ஐக்கிய நாடுகள் அமைப்புகளை சந்திப்பார் என்று ஐக்கிய நாடுகள் அறிக்கை மேலும் விவரங்களை தெரிவிக்காமல் தெரிவித்துள்ளது. சீரிய ஜனாதிபதி பஷார் அல் அசாத் கடந்த மாதம் கிளர்ச்சியாளர்களின் லேசான தாக்குதலால் அதிகாரத்திலிருந்து விரட்டப்பட்டார். இது ஐம்பது ஆண்டுகால குடும்ப ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்தது மற்றும் சிரியாவின் பதிமூன்று ஆண்டுகளுக்கு மேலான உள்நாட்டு போரின் போது செய்யப்பட்ட குற்றங்களுக்கு பொறுப்புக்கூறலுக்கான நம்பிக்கையை எழுப்பியது. அசாத்தின் மீது பல ஐக்கிய நாடு அதிகாரிகள் மற்றும் மனித உரிமை குழுக்களால் கூறப்படும் மீறல்களை விசாரிக்க நாட்டிற்குள் நுழைய அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது. துருக்கியின் அலுவலகத்தின் செய்தி தொடர்பாளர் அவர் அல்லது அவரது முன்னோடிகள் எத்தனை முறை நாட்டிற்குள் நுழைய முயன்றார்கள் என்பது குறித்த கூடுதலான விவரங்களை உடனடியாக வழங்கவில்லை. மனித உரிமைகளுக்கான உயர் ஆணையரின் பங்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றில் உருவாக்கப்பட்டது.
இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்ற எம் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.